ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, பேதுரு தன்னுடைய கடிதத்திலே குடும்ப வாழ்வை குறித்து மூன்றாம் அதிகாரத்திலே தெளிவாய் கற்றுத்தருகிறார். அவர் மூலமாய் ஆண்டவர் கற்றுத்தருகிற ரகசியங்களை நாம் கற்று வருகிறோம். நேற்றைய தினத்திலே மனைவிகளை குறித்த காரியங்களை எல்லாம் கற்று கொண்டு வந்தோம். இன்றைக்கு பேதுரு மூலமாய் ஆண்டவர் தருகிற கணவர்மார்களுக்கு தருகிற காரியம் அது ஒரு ஆவிக்குரிய ரகசியம். ஏழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஒன்று பேதுருவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீனமான பாண்டமாய் இருக்கிறபடியால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்து கொள்ளுகிறவர்களானபடியால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். இது ஒரு ஆவிக்குரிய மர்மம் இதில் அடங்கி இருக்கிறதை பார்க்கிறோம். அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியா, பெண்கள் எல்லாம் பலவீனமானவர்களா? இது ஆவிக்குரிய ரீதியாய் பலவீனமானவர்கள். சரீர ரீதியாய் நீங்கள் பார்த்தீங்கன்னா பயாலஜியில் சொல்லியிருக்கு, ஆண்களை விட பெண்களுக்கு தான் ஏற்புத்திறன் அதிகம். அவங்க தான் ஸ்ட்ராங். ஆண்கள் தான் பலவீனமானவர்கள் சரீர பிரகாரமாக. எளிதில் நோய்வாய்ப்பட்டுருவாங்க. அவங்களுக்கு துணைக்கு ஒரு ஆள் இல்லைன்னா ஓ அவங்களால இருக்க முடியாது. மனைவிகள் எல்லாத்தையும் தாங்கி கொள்வார்கள். கணவர்களுக்கே பல நேரங்களில் அலுவலகத்தில் பல பிரச்சனைகள், குடும்பத்தில் பல கடன் பாரங்கள் அப்படின்னு நொடிஞ்சு போய் அல்லது இடிஞ்சு போய் கணவர் உட்கார்ந்துருக்கும்போது தைரியப்படுத்துவது பெண்கள். சரீர ரீதியாய் பெண்கள் தான் பலமானவர்கள், ஆண்கள் பலவீனம். ஆனால் இந்த இடத்துல அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீனமான பாண்டமாய் இருக்கிறபடியால், ஆவிக்குரிய பலவீனங்கள் ஸ்பிரிச்சுவலா பெண்களுடைய குணங்கள் என்ன? எளிதில் உணர்ச்சி வசப்படுவார்கள், எளிதில் தீர்மானம் எடுத்துக் கொள்வார்கள், எளிதில் ஏமாந்து விடுவார்கள்.
குடும்பத்தில் எத்தனை காரியங்களை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ஒரு விளம்பரத்தை பார்த்தா டக்குன்னு ஒரு தீர்மானம் எடுத்துட்டு அதில் கொண்டு காசை போட்டுருவாங்க. நிறைய காரியங்களில் ஏமாந்து போகிறவர்கள், கடைக்காரன் சொல்கிற பசப்பு வார்த்தைகளிலே மயங்குகிறவர்கள். ஏன்னா இவங்க தான் தோட்டத்திலேயே அந்த வலு சர்ப்பம் சொன்ன வார்த்தைக்கு மயங்கினவர்கள் இவர்கள். இந்த பழம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் நிறைய இந்த ஏமாற்றுகிற வியாபாரிகள் வீட்டுக்கு வீடு வருவாங்க. மேடம் மேடம்னு வருவான். எல்லாம் பத்து மணிக்கு மேலே ஆண்கள் வெளியில் போயிடுவாங்க. ஆதாம் இல்லாத நேரம் தான் ஏவாள்கிட்ட வருவான் சாத்தான். அதே மாதிரி தான் வேக்கம் கிளீனர் வாங்குறீங்களா, அதை வாங்குறீங்களா, இதை வாங்கலைன்னா ஒரு விலை குறைஞ்ச பொருளை நம்ம தலையில் கட்டிட்டு போயிடுவான். பெண்கள் தலையில். ஆண்கள் இல்லாத நேரம் தான் தெருவில் வந்து வியாபாரம் பண்ணுறான். பதினோரு மணிக்கு கூவிக்கிட்டு நிற்பான். அவர்கள் பலவீனமான பாண்டம், எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள், எளிதில் டெசிஷன் எடுத்து விடுவார்கள். அப்புறம் அதிலிருந்து மாறுவதும் அவங்களுக்கு கஷ்டம். அது அவருடைய நேச்சர். அதான் அவர் சொல்கிறார், அந்தபடி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாய் இருக்கிறபடியினால், நம்பர் ஒன், இன்னொரு பெரிய ஆவிக்குரிய ரகசியத்தை சொல்றாரு, உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்கள் ஆனபடியினால். நீங்க மட்டும் பரலோகம் போக முடியாது. கணவன் மனைவியாய் நீங்கள் இணைக்கப்பட்டால் நீங்கள் இருவரும் ஒரே மாம்சமாய் இருக்கிறீர்கள். அதைத்தான் அவர் சொல்றார். அவர்களும் உங்களுடனே கூட நித்திய ஜீவனாகிய அந்த கிருபையை சுதந்திரித்துக் கொள்கிற ஆனபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள். பெண்களை ஒரு நாளும், அதிலும் மனைவிமார்களை ஒரு நாளும் கனவீனமாய் நடத்தாதிருங்கள். அவர்களை கனப்படுத்துங்கள். அவர்களை கனப்ப யார் முன்னாடியும் அவர்களை விட்டு கொடுக்காதிருங்கள். அவர்களை கனப்படுத்துங்கள். அவர்களை மட்டம் தட்டாதிருங்கள். அவர்களை எக்யூப் பண்ணுங்க. நீங்க தான் அவர்களை எக்யூப் பண்ண வேண்டும். அவர்கள் கைகளிலே சில பொறுப்புகளை கொடுத்து பாருங்கள். நீதிமொழிகள் முப்பது முப்பத்தோராம் அதிகாரங்களிலே புத்தி உள்ள ஸ்திரீயை குறித்து அந்த ஞானி அங்கே எழுதும் பொழுது சொல்லுகிறார், குடும்பத்தில் பல பொறுப்புகள் பெண்கள் கையில் இருந்தால் புருஷன் தேசத்தின் மூப்பர்களோடு அமர்ந்திருப்பான்.
தேசத்தின் மூப்பர்களோடு உங்க புருஷன் அமர்ந்து அவனுக்கு ஒரு நல்ல புகழும் பேரும் கிடைக்க வேண்டுமானால் குடும்பத்தில் பல பொறுப்புகளை பெண்கள் எடுத்து செய்கிறார்கள். பெண்களின் பங்கு குடும்ப வாழ்க்கையில் அளப்பரியது. ஆகவேதான் புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. நீதிமொழிகள் அழகாக சொல்லுவாங்க, தன் கைகளினால் அதை இடித்து போடுகிறாள். அப்போ அந்த பெண்களுக்கு ஆண்கள் எவ்வளவு ஒரு சிறப்பான சுதந்திரத்தை கொடுக்கணும் பாருங்க. குடும்பத்தில் ஒரு பிரச்சனை வருகிறது. எந்த குடும்பத்தில்? ஆபிரகாமுடைய குடும்பத்தில். சாராள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க ஆபிரகாம்கிட்ட, ஆகார் இப்படி என்னை மட்டமாக பேசுகிறாள். இந்த பிரச்சனை குடும்ப பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்த பொழுது ஆபிரகாம் அழகாய் ஒரு காரியம் சொல்லுகிறார். அவள் உன் கையில் இருக்கிறாள், நீயே அவளுக்கு தீர்ப்பு சொல். உன் கையில தான் அவ இருக்கிறா, நீயே அவளுக்கு என்ன செய்யணுமோ செய். நடந்தது என்ன பாருங்க, கடினமாய் நடத்தினாள், ஆகார் ஓடிட்டான். சாராள் நிம்மதியாக இருந்திருப்பா. ஆனால் அந்த தீர்ப்பு சரியில்லை. ஏன்னா இவ ஓடுறா, அங்கே தேவதூதனானவர் அந்த அம்மாட்ட பேசி நீ போய் உன் நாச்சியார்கிட்ட அடங்கிருன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அங்கே ஒரு பெரிய ஒரு சப்ஜெக்ட், பெரிய ஒரு லெசன் அங்கே நடக்கு. மறுபடியும் திரும்பி வருகிறாள். ஆபிரகாம் அந்த சூழ்நிலையில் மனைவி அப்படி வந்து வெப்ராணத்தில் கத்துறா, என்னைய ரொம்ப நான் கேவலமாக அவள் பேசுகிறா, தான் குழந்தை உண்டாயிருக்க நான் குழந்தை உண்டாகலன்னொடனே அவள் அப்படி பேசுகிறான்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது ஆபிரகாம் ஒரு சரியான தீர்ப்பு சொல்கிறார். அவருக்கு தெரியும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆபிரகாம் சொல்கிறார், இல்லைம்மா அவள் இருக்கட்டும், அவ அங்கே தான் இருக்கணும், குழந்தை இங்கே தான் பிறக்கும், அது ஏன் குழந்தை இங்கே தான் அவள் இருக்கணும் அப்படி சொல்லி இருந்தா அன்னைக்கு குடும்பம் ரெண்டாக இருக்கும். சகல ஞானத்தோடும் ஆபிரகாம் எல்லாவற்றையும் முன்னறிந்து அந்த இடத்துல தன்னுடைய மனைவியை கனப்படுத்துறதை பாருங்க. நீ பார்த்துக்கம்மா, அந்த அம்மா அவசரத்தில் முடிவு எடுப்பாங்க, பெண்கள் அவசரத்தில் முடிவு எடுப்பாங்க. அவங்க பலவீனமான பாண்டம், அவசரமாக தான் முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவு தவறு தான். ஆனால் ஆண்டவரால் அவர்கள் போதிக்கப்பட்டு திரும்ப வந்துட்டாங்க. திரும்ப வந்த பிறகு பாருங்க, சாராள் ஒரு வார்த்தை பேசலை. காலம் ரொம்ப அருமையானது. காலம் நமக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. அதாவது கடவுள் நமக்கு பல பாடங்களை கற்றுத் தருகிறார். ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, நாளானது அதை விளங்க பண்ணும், நாளானது அதை விளங்க பண்ணும். இன்னைக்கு தப்பா தெரிகிறது, நாளைக்கு ரைட்டா தெரியும். இன்னைக்கு சரியா தெரிகிறது, நாளைக்கு தவறாய் தெரியும். அதனால தான் பவுல் அப்போஸ்தலன் அழகாக சொன்னார், குழந்தையை போல் இருந்தபோது குழந்தையை போல யோசித்தேன், குழந்தையை போல பேசினேன். நான் புருஷனாகும் பொழுதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். நீங்கள் ஒரு ஊழியக்காரர் என்று வைத்துக் கொள்வோம். பத்து ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் பிரசங்க ஊழியத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆரம்ப கால பிரசங்கத்தை இப்போ யோசிச்சு பாருங்க, நகைச்சுவையாக இருக்குல்ல, ஐயோ இப்படியா நம்ம பேசியிருக்கோம் அப்படின்னு இருக்குல்ல. இன்னைக்கு இந்த பிரசங்க ஊழியத்தில் இந்த பதினைந்து ஆண்டுகளாய் ஆண்டவர் உங்களுக்கு ச ச கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்து இன்றைக்கி எப்படி ஒரு மெச்சூராக நின்று பேசுகிறீர்கள்? அன்றைக்கு நீங்கள் என்ன பேசினீர்கள்? ஆண்டவர் நம் குடும்பத்தின் ஆண்மகன், மணவாளன், அவர் நம்மை எப்படி பயிற்றுவிக்கிறார் பாருங்கள். நம்ம எல்லாம் அவருடைய மணவாட்டிகள். அப்படி பாருங்க, உங்கள் மனைவிகளுக்கு அவர்களை கனப்படுத்துங்க. ஆண்டவர் ஒரு நாளும் நாம் பாவ மன்னிப்பு எடுத்த பிறகு நம்முடைய பாவங்களை குத்தி காட்ட மாட்டார், சொல்லி காட்ட மாட்டார். நீங்களும் உங்களுடைய மனைவிகளுடைய அவர்கள் செய்த சின்ன சின்ன தவறுகளை திரும்ப திரும்ப குத்தி காட்டாதீங்க. நீ அன்னைக்கு அப்படி பேசுனிய, அப்படி சொன்னிய, குத்தி காட்டாதீங்க. அவர்களை கனப்படுத்துங்கள். குடும்பத்தில் பலவிதமான பொறுப்புகளை அவர்கள் கையில் கொடுங்க. டெசிஷன் நீங்கள் தான், ஆனால் அவர்களுக்கு பொறுப்புகளை இயங்க, தன்னால் இயங்க விடுங்க அவங்களை. ஏன்னா ஒவ்வொரு நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் பரலோகத்துக்கு போவதற்கு அல்லது நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதற்கு உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வை எப்படி தயார் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்கள் மனைவியையும் நீங்கள் தயார் பண்ணுங்க. ஏன்னா அவங்களையும் நீங்கள் அழைச்சிக்கிட்டே தான் போகணும், நீங்கள் மட்டும் தனியாக போக முடியாது. அதை நன்றாய் நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். அவர்களையும் கூட கொண்டு போகணும். அதனால தான் அடுத்த வசனத்தில் அவர் கணவன் மனைவிக்கு இடையில உள்ள அந்த பிரச்சனைகளை சொல்லும் பொழுது எட்டாவது வசனத்தில் சொல்றாரு, நீங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களும் இரக்கம் உள்ளவர்களும் சகோதர சிநேகம் உள்ளவர்களும் மன உருக்கம் உள்ளவர்களும் இணக்கம் உள்ளவர்களுமாயிருந்து. கணவனும் மனைவியும் எப்படி இருக்கணும்? ஒருவருக்கொருவர் ஒரு மனம், ஒற்றுமை, ஏக சிந்தை. அது கணவன் மனைவிக்குள்ளே முதலாவது வர வேண்டும். தமிழ்நாட்டில் ஒரு பிரபலமான ஊழியக்காரர் இப்பொழுதும் அவர்கள் இருக்கிறார்கள். வேர்ல்டு லெவலில் bible டீச்சிங்கில் ஒரு அஞ்சு பேர் எடுத்தீங்கன்னா அதில் இவர் ஒருத்தர் இருப்பார். bible டீச்சர் நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. அவர்களும் அவருடைய மனைவி, அவர்கள் ஒரு மருத்துவர், அவர்களும் ஊழியக்காரர்கள். ரெண்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் அவர்கள் உலக பிரகாரமாய் ரெண்டு பேரும் வேலை செய்கிறார்கள். இந்த அம்மா டாக்டர், குழந்தைகள் சிறப்பு நல மருத்துவர், இவர் ஒரு என்ஜினியர். சிஎம்சி வெள்ளூர் ஹாஸ்பிட்டலில் அந்த என்ஜினியரிங் செக்ஷன், அந்த கட்டடக்கலை எல்லாம் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அவர் சிவில் இன்ஜினியர். ரெண்டு பேரும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், ஊழியமும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவர் இவரிடத்துல ஒரு காரியத்தை உணர்த்துகிறார். வேலையை விட்டுட்டு ஃபுல் டைமாக வான்னு சொல்லி இவரிடத்துல உணர்த்துகிறார். இவருக்கு குடும்ப சூழ்நிலையில் இப்போ வேலையை விட்டால் ஒய்ஃப் என்ன சொல்வாளோ தெரியலையே. முதலாவது ஆண்டவர் அவருடைய அழைப்பு, அடுத்து குடும்பம், அப்புறம்தான் ஊழியம். இதான் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற வரிசை. ஊழியத்துக்கு அவர் அழைக்கிறார். ஆனால் மனைவியினிடத்தில் கேட்கணுமே, யோசனையிலே இருக்கிறார். ஒரு நாள் திடீரென்று மனைவியினிடத்தில், ஏம்மா நான் வேலையை விடலான்னு இருக்கேன், ஆண்டவர் சொன்னார். அப்படிலாம் கட்டாயப்படுத்த விரும்பல அவர். ஏம்மா நான் வேலையை விடலான்னு இருக்கேன். உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே இதை சொல்வீங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அந்த கணவர் மனைவிக்குள் இருக்கிற அந்த ஏக சிந்தை, அந்த இணக்கம், இரக்கம், ஒரு மனம், ஒற்றுமை, இதுதான் குடும்ப வாழ்விலே ஆண்டவர் வெற்றிகரமான ஒரு குடும்பமாய் நம்மை வைப்பதற்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற, கணவன் மனைவி ரெண்டு பேரிடத்திலுமே எதிர்பார்க்கிற காரியம் அதுதான். நாம் இணக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஒன்றையே சிந்தித்து ஒன்றையே நீங்கள் நிறைவா, ஏன்னா நம்முடைய சிந்தனை முழுவதுமே பரலோக ராஜ்யமாய் இருக்க வேண்டும். ஆகவேதான் ஆண்டவருடைய வேதம் உங்களோடு கூட அவர்களும் தேவனுடைய நித்திய ஜீவனாகிய கிருபையை பெற்றுக்கொள்ளுகிறவர்கள் ஆனபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்.
நம்முடைய குடும்ப வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போமா ஆண்டவரிடத்துல? ஆண்டவரே, என்னுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். இவ்வளவு நாளும் சண்டையும் புரிந்து கொள்ளாமலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காமலும் நாங்கள் எதையோ சாதிப்பதை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. நான் ஒன்று சொன்னால் அவர்கள் ஒன்று சொல்லுகிறார்கள். எங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லை. ஆகவே பிள்ளைகள் எங்கள் கண்ட்ரோல் இல்லை. குடும்பம் எப்படியோ போய்கொண்டிருக்கிறது. குடும்பத்தை ஆசீர்வதி. எங்கள் குடும்பம் வேதாகம வசனங்கள் சொல்லப்பட்ட குடும்பமாக எங்கள் குடும்ப வாழ்வு மாற வேண்டும் என்று சொல்லி அவரிடத்தில் அர்ப்பணிப்போமா? கண்களை மூடி இருக்கிற இடங்களிலே நாம் ஜெபிப்போம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தேவனுடைய கிருபையினாலே ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரத்திலே தொடர் செய்தியாய் நாங்கள் தியானித்து கொண்டே வருகிறோம் அப்பா. மிக அழகாய் குடும்ப வாழ்வின் காரியங்களை நீர்களுக்கு எளிமையாய் கற்றுக் கொடுக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, மனைவிகள் எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் எப்படி ஜெபிக்க வேண்டும், அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வந்தவர் இந்த ஏழாவது எட்டாவது வசனங்களிலே கணவருடைய கடமைகள் என்ன, கணவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்று எளிமையாய் நீர் கற்றுத்தருகிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருவராய் இராமல் அவர்கள் ஒரே மாம்சமாய் இருப்பார்கள் என்கிற அந்த ஆவிக்குரிய சத்தியத்தை நாங்கள் முதலாவது எங்கள் உள்ளங்களிலே ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்தார்கள். எங்களோடு கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்திரித்துக் கொள்ளப் போகிறவர்களானபடியினால், அவர்கள் பலவீனமான பாண்டமாய் இருக்கிறபடியினால், குடும்பத்திலே பொறுப்புகளையும் கடமைகளையும் அவர்களுக்கு கொடுத்து அவர்களை கனப்படுத்துகிற கணவராய் ஒரு மனம் ஒற்றுமை ஏக சிந்தை ஒருவருக்கொருவர் இணக்கமாய் வாழ நீர் கிருபை பாராட்டும்படிக்கு ஜெபிக்கிறோம். குடும்பத்திலே கணவன் மனைவி பிள்ளைகளோடு நேரத்தை நாங்கள் செலவிடவும், ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசவும், எங்களுக்குள்ளே ஆண்டவரே வேதாகமத்தின் குடும்பமாய் நாங்கள் மாற உதவி செய்தருளும். ஆபிரகாமை போல கணவன்மார்களும் சாராளை போல மனைவிமார்களும் ஆண்டவரை எடுத்துக்காட்டான ஒரு குடும்பமாய் வாழ உதவி செய்தருளும்.
உம்முடைய கிருபை எங்களுக்குள் இருக்கிற எல்லா பிரிவினையான சுவர்களையும் உடைத்து போட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கணவரை குறித்து மனைவிமார்களுக்குள்ளே இருக்கிற காரியங்கள் ஆண்டவரே, அதில் இருக்கிற தவறுகள் உடைந்து போகட்டும். அதே போல மனைவிகளை குறித்து ஏளனமாய் நினைக்கிற கணவன்மார்களுடைய எண்ணங்கள் தகர்ந்து போகட்டும். வேதாகமம் சொல்லுகிறபடி ஒவ்வொருவனும் தன்னை விட அவர்களை கனத்துக்குரியவர்களாய் நினைத்து குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ, இதன் மூலமாய் பிள்ளைகள் அவர்களுக்கு நாங்கள் எடுத்துக்காட்டாய் வாழ, குடும்பம் முழுவதையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் இருக்கட்டும். இப்பொழுது தங்களை தாழ்த்தி ஆண்டவரே தங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக வல்லமை, உம்முடைய தெய்வீக கிருபை உம்முடைய பிள்ளைகளை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆசீர்வதியும், காத்து கொள்ளுங்க, வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.